வணக்கம், செய்தி சுருக்கம். தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் தயாராக இருக்கு. தமிழகம், கர்நாடகா உள்ளிட்ட பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரியில் இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தல் வியாழக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு துவங்குது. தமிழகத்தில் வேலூர் தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்ட நிலையில் முப்பத்தெட்டு லோக்சபா தொகுதிகளில் மட்டுமே ஓட்டுப்பதிவு நடக்குது. எட்நூத்தி இருபத்தி இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் இருக்காங்க. புதுச்சேரி லோக்சபா தொகுதியில் பதினெட்டு பேர் போட்டியிடுறாங்க. தமிழகத்தில் பதினெட்டு சட்டசபை தொகுதிகளுக்கும் நடக்கும் இடைத்தேர்தலில் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுறாங்க. தமிழகத்தில் மொத்தம் உள்ள ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கு. தேர்தல் ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில இருக்கிறதா தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாஹி சொல்லியிருக்காரு. வேலூர் தேர்தல் ரத்து ரத்து தாங்க. வேலூர் தொகுதியில் அதிக அளவில் பணப்பட்டுவாடா நடந்ததா சொல்லி எழுந்த புகாரை அடுத்து அந்த தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டுச்சு. இதை எதிர்த்து அந்த தொகுதியில் போட்டியிட்ட அதிமுக கூட்டணி வேட்பாளர் ஏ சி சண்முகம், சுயேட்சை வேட்பாளர் சுகுமாரன் ஆகியோர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தாங்க. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மணிக்குமார், சுப்பிரமணியம் பிரசாத் அமர்வு தேர்தல் ரத்து செய்யக்கூடாது அப்படின்னா பணப்பட்டுவாடால ஈடுபட்டவங்க தேர்தலில் போட்டியிட அனுமதிக்க வேண்டுமா அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க. இதனால தேர்தல் ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட மனுவை தள்ளுபடி செஞ்சு நீதிபதிகள் உத்தரவிட்டாங்க. சிஎம் பழம் வாங்கினாரு, பணம் கொடுத்தாரு. மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்துல ஓட்டு போடுறது எப்படி அப்படின்னு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்முறை விளக்கம் அளிச்சிருக்காரு. சேலம் பெண்ணுக்கு முதல்வர் எடப்பாடி பணம் கொடுத்த வீடியோ குறித்து கேட்டபோது பழம் வாங்க முதல்வர் பணம் கொடுத்ததா தகவல் வெளிவந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. எதிர்க்கட்சிகளை மிரட்டவே திட்டமிட்டு வருமான வரி சோதனை நடத்தப்பட்டதா திமுக தலைவர் ஸ்டாலின் கூறியதை அவர் நிராகரிச்சாரு.
எங்கெங்கே நம்மக்கிட்ட இன்ஃபர்மேஷன் வந்திருக்கோ அங்கே கண்டிப்பாக போயிருக்கிறாங்க. இப்போது ஒரு நாள் முன்னாடி கூட எம்எல்ஏ ஹாஸ்டல்லையும் ஒரு சர்ச் இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன்லேயே பாரபட்சம் இல்லாமல் வித் ஃபுல் நியூட்ரலிட்டி.
துப்பு கிடைச்சது எப்படி அப்படின்னு கேட்கிறாரு ப சிதம்பரம். தூத்துக்குடியில் கனிமொழி தங்கியிருந்த வீட்டில் வருமான வரித்துறையினர் நடத்தின சோதனை பற்றி ப சிதம்பரம் தன்னோட ட்விட்டரில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. கனிமொழி இருந்த வீட்டில் வருமான வரித்துறை சோதனையில் எதுவுமே கிடைக்கல அப்படின்றது தான் செய்தி. அது எப்படி எதிர்க்கட்சி தலைவர்களை பற்றி மட்டுமே இவங்களுக்கு துப்பு கிடைக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கு அடையாளமே வருமான வரித்துறையினர் பாரபட்சமாக செயல்படுறது தான் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. எங்க பணம் இல்லை அப்படின்ட்டு அமமுக விலகிட்டாங்க. தேனி லோக்சபா தொகுதிக்குட்பட்ட ஆண்டிப்பட்டியில் உள்ள அமமுக அலுவலகத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நடத்தின சோதனையில் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அப்போ போலீசாரை அமமுகவினர் தாக்க முயற்சி செய்ததுனால துப்பாக்கி சூடு சம்பவமும் நடந்தது. பிடிபட்ட பணத்துக்கும் அமமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என தேனி அமமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லியிருக்காரு.
அந்த அலுவலகம் வந்து இப்போ ஒரு அதிமுக பிரமுகருடைய அலுவலகம், அந்த கமர்ஷியல் பில்டிங். அதுக்கு கீழே எங்கள் ஒன்றிய செயலாளர் கேண்டிடேட் ஜெயக்குமாரோட ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸுக்கு இந்த வருமானத்துறை ரைடுக்கு சம்மந்தம் இல்லை.
ஆண்டிப்பட்டி சட்டசபை தொகுதியில் இடைத்தேர்தலும் நடக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. திடீர் சூறாவளிக்கு ஐம்பது பேர் பலியாகியிருக்காங்க. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்களில் செவ்வாய் இரவு மழையுடன் கூடிய பயங்கர சூறாவளி வீசுச்சு. பருவம் தவறிய திடீர் புயல் மழையால ஏராளமான மரங்கள், மின் கம்பங்கள் சாய்ந்தன. வீடுகளும் இடிஞ்சு போயிருக்கு. ஐம்பது பேர் பலியாயிருக்காங்க. ராஜஸ்தான்ல இருபத்தி ஒரு பேரும், மத்திய பிரதேசத்துல பதினைந்து பேரும், குஜராத்ல பத்து பேரும், மகாராஷ்டிரால மூணு பேரும் இறந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள்ல பயிர்கள் நாசமாயிருக்கு. இறந்தவர்களோட குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்த பிரதமர் மோடி தலா இரண்டு லட்சம் ரூபாயை நிவாரணமா அறிவிச்சாரு. தந்தைக்கு ராகுல் தர்ப்பணம் கொடுத்திருக்காரு. தாம் போட்டியிடும் வயநாடு தொகுதிக்குட்பட்ட திருநெல்லி கிராமத்தில் இருக்க பிரசித்தி பெற்ற விஷ்ணு கோவிலுக்கு ராகுல் போனாரு. சிறப்பு பூஜைகளும் செய்து வழிபட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தந்தை ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட போது திருநெல்லிக்கு ஒரு அஸ்தி கலசம் கொண்டு செல்லப்பட்டு அங்குள்ள பாபநாசம் ஆற்றில் கரைக்கப்பட்டுச்சு. அஸ்தி கரைக்கப்பட்ட இடத்துக்கு போய் அங்க ராஜீவ், இந்திரா, நேரு உட்பட மறைந்த முன்னோர்களுக்காக ராகுல் தர்ப்பண பூஜை செய்தாரு. புல்வாமா தாக்குதல்ல உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்காகவும் ராகுல் பூஜை செஞ்சதா காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் தெரிவிச்சாரு. டிக் டாக் ஆப் பிளே ஸ்டோர்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. சீன நாட்டோட டிக்டாக் இந்திய இளைஞர்களை வெகுவாக கவர்ந்துச்சு. இந்த ஆப்னால நம்மளோட நடிப்பு திறன், நடன திறன்லாம் வெளிப்படும் அப்படின்ட்டு இளைஞர்கள் அது மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க. இந்நிலையில பெண்கள் மற்றும் குழந்தைகள் டிக்டாக் ஆப்ல தவறா சித்தரிக்கப்படுறதா கூறி அதை தடை விதிக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டது. இந்த வழக்கு பத்தி மத்திய அரசு பதில் அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டது. கோர்ட்டின் உத்தரவை ஏற்று மத்திய அரசு கடிதம் எழுதியதுனால டிக்டாக் ஆப் கூகுள் மற்றும் ஆப்பிள் பிளே ஸ்டோர்ல இருந்து நீக்கப்பட்டுச்சு.
வாக்களிப்பது நம்மளோட ஜனநாயக உரிமை, கடமையும் கூட. So save the date, April eighteen. இது போல மேலும் பல தகவல்களுக்கு dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு அழுத்திட்டு Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணுங்க.